ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொங்கலை முன்னிட்டு எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம அப்பாச்சி பண்ணை, அதாவது கம்பத்தில் இருக்கிற அப்பாச்சி பண்ணையில் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பண்ணுற கடை, ஃப்ரெஷ்ஷாக கிரேப்ஸு எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிளி, பாம்பு எல்லாமே சுற்றி பார்க்குற இடமா இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். என்ட்ரன்ஸ் டிக்கெட் எவ்வளோன்னு கேட்டோம், 50 ரூபான்னு சொன்னாங்க ஒரு ஆளுக்கு. வாங்க, பெட் ஷாப் இருக்குது மேலே. அப்படி மேலே ஸ்டெப்ஸில் நடந்து போவோம். பார்ப்போம் மேலே எப்படி இருக்குன்னு. வாங்க வாங்க வாங்க. ஓப்பன் பண்ணுறாங்க. உள்ளே வந்து பூவு செயினெல்லாம் வந்து பேர்ட்ஸ் கடிச்சிடும். அதனால் வந்து எல்லாத்தையும் கழட்டி வைக்க சொல்லிட்டாங்க. பாருங்களேன், அப்படி கையில் எடுக்கும்போது அப்படியே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. மேலே பெரிய பெட்டு உட்காந்துருக்கும்போது அப்படியே பயந்துட்டே பிடிச்சாச்சு. அப்புறம் என் ஒய்ஃபு
எனக்கு வைங்க. ஆப்பிரிக்கா பெருசு, நல்ல இவ்வளோ பெருசு.
பயந்துட்டாங்க.
தே என்ஜாய்.
அப்படியே அடுத்து நம்மளோட சேனல் ஹீரோ ஜெகனு அவரும் இருக்கார்.
ஆகி பிடிச்சிங்க மேலே சூப்பராக இருக்காது.
அப்புறம் ஸ்னேக்கு, இப்போ ஸ்னேக்கு கையில் பிடிக்கும்போது பயங்க. ஃபஸ்ட் டைம் இது. நம்ம ஜெகன் சார் சேனலோட ஹீரோ. ஐயோ, அவரை பார்த்தோன்னே பாம்பு மேலே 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 அப்படியே இது பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து உடுப்பு அப்படியே பாருங்களேன். அப்படியே பார்க்கும் போதே எனக்கு கையில் பிடிக்கும்போது ஒரு இல்லை பக்கத்தில் ரெண்டு தடவி கொடுங்கன்னு வர சொல்கிறாங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. கிளி அப்படி பறந்து பறந்து கையில் வந்து உட்காருதுங்க. வாங்க, கொஞ்சம் ஃபன்னான இடம் தான், என்டர்டைன்மெண்ட் இடம் தான். எல்லோரும் தேனி வந்தீங்கன்னா கம்பத்துக்கு வந்து பிளேஸை பார்த்துட்டு போங்க. கிரேப்ஸு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இந்த இடம், அதுதான் மெயின் நமக்கு. அப்படியே பாருங்களேன், சேட்டைன்னா எல்லா கிளியும் பயங்கர சேட்டை. நம்ம கையில் ஒன்று உட்காந்துக்கிட்டு கையை கொண்டு போனால் சுறுசுறுப்பாக பாருங்களேன் எப்படி திரும்புதுன்னு. இப்போ பாருங்களேன், பாருங்க, கையை கொண்டு போனாவே போதும், அப்படியே அப்படியே கையிலேருந்து மேலே தூக்கி போட்டு பறக்க விட்டாச்சு. ஆமாம், நம்ம குமுளி போனாவே இந்த அப்பாச்சி பண்ணை தாண்டி தான் போனோம். ஃபுல்லாக கிரேப்ஸ் தான். ரேட்டு ரொம்ப கம்மி. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான் ஒரு கிலோவே. வாங்க உள்ளே போவோம். இது கூட ஆரம்ப ஸ்டேஜ் தான். உள்ளே வாங்கலாம். கிரேப்ஸ் அப்படியே கொத்து கொத்தாக தொங்கிக்கிட்டு இருக்கும். கேரளாவிலேருந்து மோஸ்ட்லி எல்லாருமே நம்ம அப்பாச்சி பண்ணைக்கு வந்துடுவாங்க. வீக்கெண்ட் ஆனாவே இன்றைக்கெலாம் பொங்கல் வரையா மலையாளத்துக்காரங்களும் வருவாங்க, தமிழாளும் நிறையா பேர் வருவாங்க. பாருங்கள், ஃபுல்லாக ஃபேமிலியாக தான் வருவாங்க. பாருங்கள் கிரேப்ஸ் பாருங்கள், உட்கார்றதுக்கு fresh juice, grape juice, wine எல்லாமே இருக்குது.
ஆமாம், இது பாருங்களேன். நாங்கள் உள்ளே போவோம். இப்போ தோப்பில் உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த சாய் சரண் எல்லாருமே வேகமாக நடந்து போயிட்டுருக்காரு. வாங்க, உள்ளே போகக்கூடாது, நம்ம இங்கே அலோடு கிடையாது. வாங்க அங்கிட்டு போவோம். பாருங்கள், இந்த இடம் தான் பாருங்களேன். பாருங்கள், எதுக்கு இங்கிட்டு போகக்கூடாதுன்னு உள்ளே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் அங்கிட்டு போகக்கூடாதுன்னு சும்மா ஓஸ் போட்டு கட்டி வச்சுருக்காங்க, கயிறு போட்டு. கிரேப்ஸ் பாருங்கள், இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள். அப்பா, வந்தீங்கன்னா ஃபேமிலியோடு வந்துடுங்க. ஜூஸ் சாப்பிட்டு இங்கே கிரேப் ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸு 25 ரூபா தான், ஐஸ் இல்லாமையே நல்லாயிருக்கும். ஃபுல்லாக கிரேப்ஸ் தான். இங்கே ஃபோட்டோ எடுக்கிறது தான் மோஸ்ட்லி எல்லாருமே வருவாங்க. சூப்பராக இருக்கும். இங்கே பிடிங்களாம் சாப்பிடக்கூடாது. பிடிங்கி சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்க, 500 ரூபா ஃபைனு. எல்லோரும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.